வால்பூஸ் எத்தனை வால்பூஸ் இருக்கு நீங்க விரல் விட்டு எண்ணி விடலாம். மாடாடு நீங்களும் கண்டிருக்கோம், சிறு பிள்ளைகள் கிழிக்க கண்டிருக்கோம். இதுதான் நீங்க நெறி ஜனநாயக முறைப்படி நீங்க இளைஞரை நெறிப்படுத்துகின்றீர்களா? நீங்க வழி நடத்தக்கூடிய இளைஞர்கள் ஒருவர் சரியா இருக்கிறதா சொல்லுங்கள். நீங்க உங்க நிகழ்ச்சி நடக்கிற வால்பூஸ் நாங்க கிழிச்சா ஒரு ஆளா காட்டுங்க. நீங்க பாருங்க, இது வந்து மேடையில வந்து சொல்லக்கூடாது நினைச்சிட்டு இருக்கோம். குறிப்பிட்டு கூட அசல் சொல்ல சொல்றாங்க. நம்ம வாகனத்துல போகும்போது சுன்னத் ஜமாத் முக்கியமான ஆட்கள் தான் என்ன விடுங்க, எத்தனையோ இருக்கிறாங்க. போனா எழுத்து வாங்க இடிக்கிற மாதிரி வருது. என்னங்க ஜனநாயக நாடு? இதுதான் நீங்க நெறிமுறைப்படுத்துறீங்களா? இதுதான் குர்ஆனை பின்பற்றதா? இதுக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க குர்ஆனை தொப்பி போடலாம், நெஞ்சில கை வெட்டலாம், ஆட்டலாம், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். இன்றைக்கு பாருங்க, நாங்க அன்றைக்கே சொன்னோம், சென்ற கூட்டத்தில் வலியுறுத்தினோம், விரல் அசைக்கிறேன் என்று சொன்னீர்களே, அத்தையால் இருப்பில் இருந்தவுடன் விரலை ஒருவர் அசைக்கின்றார், ஒருவர் இடையில அசைக்கின்றார், ஒருவர் இப்படி அசைக்கின்றார், ஒருவர் இப்படி அசைக்கின்றார், ஒருவர் விட்டு விட்டு எது எது நிலைப்பாடு நீங்க தெளிவுபடுத்தணும்ல. ஏன்னா நீங்க குர்ஆனை சொல்லிட்டா நான் பின்பற்ற தயாரா இருக்கிறேன், அதுதான் சொல்றோம். நாங்க பின்பற்ற மாட்டேன்னு சொல்றோமா? விரலை அசைக்க வேண்டும் என்றால் எப்படி அசைக்க வேண்டும்? சென்ற வாரத்துல கேட்டா அதுக்கு கூட்டமா வைக்கல, அதுக்கு விட்டு விட்டு 15 தேச பிரியாணி ஆக்குனாங்க, டிஜிட்டல் பேனர் வச்சாங்க. இதெல்லாம் உங்களுக்கு யார் கேட்டா? சுன்னத் ஜமாத்துல வைக்கக்கூடிய கேள்விக்கு என்ன செம்மாடி மெண்டலுக்கெல்லாம் பதில் அவங்க சொன்ன கேசட்டுக்கு மெண்டலுக்கெல்லாம் பதில் கூற மாட்டோம், கிறுக்கனுக்கெல்லாம் பதில் கூற மாட்டோம். குர்ஆன் ஹதீஸ் தான் கேட்டிருக்கோம். நான் வேணா மெண்டலா இருந்து போறேன், நான் கேட்டது குர்ஆன் ஹதீஸ், அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் மெண்டலா இருக்கேன், கிறுக்கனா இருக்கேன், எதா இருந்து போறேன், அதை பத்தி கவலை கிடையாது. மனுஷன் தானே, சுத்தமான ஆள் நான் சொல்றேன், என்ன ஒண்ணு சொல்லிக்கொள்ள விரும்பல. விரலை அசைக்க வேண்டும், எனக்கு ஆர்வம், விரலை அசைக்கணும், எப்படி அசைக்க வேண்டும்? உங்களுக்கு தைரியம் இருந்தா அடுத்த கூட்டத்தில் தெளிவுபடுத்துங்க நீங்க. அதை தான் நாங்க கேட்கிறோம். இன்றைக்கு பாருங்க, அவங்க தொழுகையில நம்ம நெஞ்சின் மீது கை கட்டும் விளக்கம் கொடுத்து விட்டு நெஞ்சின் மீது கட்டவில்லை, நெஞ்சுக்கு மேலே கட்டினார்கள். நெஞ்சின் மீது என்றால் எது என்று தெரியும், நெஞ்சுக்கு மேலே கட்டினார்கள் என்று அவர்கள் இன்டர்நெட்டில் வெளியிட்டுள்ளார்கள். இந்த இன்டர்நெட்டில் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். இப்படி தக்பீர் கட்டலாம், நெட்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். நெஞ்சுக்கு மீது சொன்னவங்க நெஞ்சுக்கு மேலே தக்பீர் கட்டினார்கள். வேண்டும் என்றால் சுன்னத் ஜமாத்திற்கு மாறுபாடா செய்ய வேண்டும். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றும் நோக்கம் வந்து உண்மையிலே கிடையாது. குர்ஆன் ஹதீஸை நாங்களும் பின்பற்றலாம் சொல்றோமே, ஆனா இன்று என்ன சொல்கின்றார்கள்? இப்படியும் கட்டிக்கொள்ளலாம். காலை வந்து அகட்டி வைக்க வேண்டும் சொன்னார்கள். இன்று காலை மீடியமாக வைக்கலாம், அவர்கள் உடல் வாழ்க்கை தகுந்த காலை அகட்டி வைக்கலாம். என்ன நேத்தா சட்டம் இருந்துச்சு? அப்துல் காதர் ஜிலானிக்கு வகி இருந்துச்சாங்க, நாங்க வகி இருந்துச்சு என்னைக்கா சொன்னோமா? எவ்வளவு திமிர்த்தனமான வார்த்தை. அப்துல் காதர் ஜிலானிக்கு வகி இருந்துச்சா, இவருக்கு வகி இருந்துச்சா? அப்போ 86 சொல்ல வேண்டிய சட்டத்தை இப்படி கட்டணும்னு சொல்லி, ஏன் அன்னைக்கு அவங்க மனசாரத்தை சனது வாங்கிட்டாரு. அன்னைக்கு சொல்ல இதை சட்டத்தை ஆய்வு செஞ்சுட்டு சொல்லுங்க. நாங்க வந்து மத உங்களுடைய இமாம்கள் 40 இமாம்கள் கஷ்டப்பட்டு ஆய்வு செஞ்சு கொடுத்தாச்சு. எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நாங்க ஃபாலோ பண்ணலாம்னு சொல்றோம், எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும், எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. எனவே தான் நாங்கள் மதகமை பின்பற்றுகின்றோம்.
இந்த சுன்னத் ஜமாத்தை விட்டு பிரிந்து போனவர்களுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்கின்றோம். விரலை அசைக்க வேண்டும் என்று நீங்கள் குர்ஆனை பார்த்தீர்களா? சவால் விட நீங்க அடுத்த மீட்டிங் நேரம் இருந்து ஆகி நீங்க சொல்லணும். நீங்க இன்னும் ஹதீஸ்ல இன்னும் குர்ஆன்ல இருக்குன்னு சொல்லணும். அந்த பத்திரிகையில பார்த்தா இந்த பத்திரிகையில பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. குர்ஆனை ஆதாரமாக எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, ஒப்புக்கொள்கின்றோம், நாங்கள் மதகத்தை பின்பற்றுகின்றோம். எங்க வாப்பம் என்ன செஞ்சாங்க அதை செய்யறோம், எங்க முன்னோர்கள் என்ன செய்தாலும் செய்யறோம். நீங்க உண்மையிலே குர்ஆனை பின்பற்றி கூறுகின்றீர்களே, நாங்கள் சவால் விடுகின்றோம். விரலை அசைக்க வேண்டும் என்று அரபு கிதாப மூல நூல் வந்து காட்டணும். தமிழ் கிதாபோ இல்ல யாரோ ஒரு ஆய்வு செய்த கிதாபோ நீங்கள் காட்டக்கூடாது. நீங்கள் காட்டிக்கொள்ளுங்கள், நாங்கள் இன்றே விரல் அசைக்க தயார். நீங்க காட்டணும், நீங்க சொல்லணும். வேற யாரும் ஆளுங்க என்ன மாதிரி ஒண்ணும் தெரியாது, நான் நேரடியா குர்ஆனை பார்த்து தான் பின்பற்றினேன், எங்களுக்கு வழிகாட்டி என்று யாரும் கிடையாது ஆணித்தரமா நீங்க சொல்ல வேண்டும். உங்களால வர இருக்கா ரைட்டுப்பா, ஒரு குர்ஆனை பார்த்திருக்காரு, நெஞ்சு மீது தக்பீர் கட்டார், இவர் குர்ஆனை பார்த்துள்ளார், காலை தொழுகையில் அகட்டி நிற்கின்றார், இவர் குர்ஆனை பார்த்துள்ளார், தலையில் தொப்பி போடவில்லை, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. 4 மதம் மாதிரி 5ஆம் மதம் 6ஆம் மதம் அதை தான் நாங்கள் சொல்கின்றோம். இதில் பிரச்சனை பண்ணுவவர்கள் யார்? வேண்டுமென்றே இல்லாத ஒரு புது மாயை உண்டு பண்ணி சுன்னத் ஜமாத் ஐக்கிய அயோக்கிய பேரவை. இதுவரை நாங்க உங்க அமைப்பு பத்தி தவறா சொல்லியிருக்கோமா? இந்த சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை அயோக்கிய பேரவை 10 முறை வந்தாலும் சொல்றாரு. நாங்க அப்படி சுட்டி காட்டிருக்கோமா? நீங்க சுட்டி காட்டுங்க, நாங்க தெரிந்து கொள்றோம். அப்படின்னு சொன்ன மாதிரி தெரிந்து கொள்றோம், மனுஷன் தானே. சுட்டி உங்க ஜமாத்தை பத்தி தவறா அப்படி பேசிருந்தோமா இதுவரை? நீங்க சுத்தமாக வாழ்கிறோம் என்று சொல்லுகின்றீர்கள், நீங்க சுத்தம் இல்லைங்க உங்க அமைப்பு உள்ளவர்கள் சொல்றதை நாங்க காட்டுறோம். உங்களுக்கு தைரியம் இருந்தால் திரும்பவும் கூறிக்கொள்கின்றோம், ஒரு மேடையை போடுங்க. உங்கள் அமைப்பில் உள்ளவர்களே, நீங்கள் எதனால் பிரிந்தீர்கள்? நீங்க சொன்ன காரணம் உண்மை காரணம் கிடையாது. நீங்கள் இளைஞர்கள் வழிகேட்டில் இழுத்து சென்று நீங்கள் சுயலாபம் அடைகின்றீர்கள் என்று உங்கள் அமைப்பில் உள்ளவர்களே சொன்ன குற்றச்சாட்டை வைத்து நாங்கள் என்றும் வைக்க தயாராக இருக்கின்றோம். என்ன வச்சாலும் சரி, ஏன்னா 13 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பெரிய பெரிய பள்ளி சம்பவத்தை திசை திருப்புகின்றார்கள். ஏன்னா நம்மளுடைய ரெக்கார்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க. கோர்ட் ஆறு நாங்க குற்றமற்றவர்கள் என்று கிளியரா எங்க சுருக்கெடுக்க வர போறாரு அவரு? பிக்சருக்கே வரமாட்டார். இளைஞர்களை தூண்டி விட்டு அவர் சம்பாதிச்சுட்டு போறாதான் உண்மை. நாங்கள் இதை என்ன சொல்றது கடமை இருக்கு. ஏன்னா நாங்க காசு கொடுக்கிறோம். அந்த ஜமாத்தை பத்தி கூட இன்னைக்கு 86ல இருந்து நீங்க வசூல் பண்ணதுக்கு நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை விட தயாரா? நாங்க கேட்கிறோம். இன்றைக்கு நாங்க சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை தஞ்சாவூர் மாநாட்டுக்கு இப்ப நான் தூக்கி போட்டுருவேன். திருநெல்வேலி மாவட்ட மீலாது கமிட்டியோட செலவு என்ன இன்னைக்கு நாளைக்கு நான் தூக்கி போட முடியும். 86லிருந்து நீங்கள் சுன்னத்து ஜமாத்துல வசூலித்த காசு என்ன? அது பித்ரா அரிசியா இருக்கட்டும், குர்பானி தோலா இருக்கட்டும், டிசம்பர் 6 இருக்கட்டும், கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு எதாக இருக்கட்டும், நீங்கள் வாங்கிய வசூலை நீங்க காட்டுறதா நாங்க ஒத்துக்கொள்ள போறோம். நீங்க யார் யார்ட்டு வந்து எங்களுக்கு ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு கிடையாது. நீங்கள் வசூலித்த காசு இன்னாட்ட இன்னாட்ட வசூல் பண்ணோம், இந்த டிசம்பர் 6க்கு இவ்வளவு வாட்ட வசூல் பண்ணிருக்கோம், இன்னும் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், இத்தனை நாள் வேலை கூட்டு போனோம், செலவு காட்ட தயாரா? எங்கள்ட்ட காசு நாங்க செலவு கணக்கு கேட்கத்தானே செய்வோம். நீங்க எங்கள்ட்ட செலவு கணக்கு கேளுங்க, ஒரு ரூபாய் தந்துட்டு நாங்க உங்களுக்கு கணக்காட்ட தயாரா இருக்கிறோம். யாரு சுத்தவாளி யார் குற்றவாளி மக்களுக்கு தெரியட்டுமே. எனவே சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை மக்களை திசை திருப்புகின்றது, மக்களை குழப்புகின்றது. ஒன்ன சொல்லுங்க நீங்க.
படிக்கின்ற இளைஞர்களை வழிகள் உண்மையை தான் சொல்றோம். ஆனா இனிமேல் நீங்கள் சுன்னத் ஜமாஅத் மோதும் போது ஏன்னா ஒரு தெளிவான முடிவுக்கு நாங்க வரணும். ஏன்னா சரி ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பொறுமையா இருக்கும். இனிமேல் வந்து சுன்னத் ஜமாத்துக்கு தகராறு பண்ணா அவர் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, சட்டம் ஏன்னா இவங்களே அடிச்சுட்டு இவங்களே போய் பொய் கம்பெனிலாம் கொடுக்குறது. நாங்க இதுவரை இப்படி செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. இதுதான் குர்ஆன் ஹதீஸா? குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினா இது குர்ஆன் ஹதீஸ் என்று சுட்டி காட்டுங்கள், நாங்க வரவேற்கிறோம். எனவே எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். நாங்கள் அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டு நாங்கள் இதை வச்சு பொழப்பு நடத்தல, அல்லாஹ்வே நாங்கள் இதை வச்சு பொழப்பு நடத்தவில்லை. எங்களை இன்னைக்கு சல்லாசன புகழ வச்சிருக்காங்க அந்த அல்லாஹ்க்கு நாங்க நன்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. எங்களை அந்த வட்டத்துக்குள்ள யாரா சாவம் நினைக்க எங்களை வச்சிருந்தா நாங்க சொல்றோம். யாருடைய தயவும் இல்லாம நாங்க எங்களை வாழவை நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். வழிமார்களை கொச்சைப்படுத்தல் சொல்ல வேண்டியது அவதூறாக. ஏன் மொய்தீன் அப்துல் ஜெயலானி நீங்க சுத்தமா சொன்னா மொய்தீன் அப்துல் ஜெயலானி பேரில் பொட்டப்பூரில் அவதூறு நடந்தால் தகாத நடந்தால் சுட்டி காட்டுங்கள். இன்னைக்கு அவரை பற்றி ஒரு தவறான செய்தி நீங்கள் பதிய வைங்களேன். அப்ப இவங்க உள் மனதில் உள்ள காழ்ப்புணர்ச்சி.